வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை எழுத்தாணி பூண்டு. இந்த எழுத்தாணி பூண்டினுடைய தாவரவியல் பெயர் பிரினாந்திஸ் சுமெட்டோரஸ், குடும்பம் கம்போசிடே. ஆங்கிலத்துல வந்து இதைய ராட்டில் ஸ்னேக் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல பார்த்தீங்க அப்படின்னா முத்தெருக்கன் செவி அப்படின்னு இன்னொரு பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. இந்த எழுத்தாணி பூண்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மூலிகை. இதனுடைய இலை மற்றும் வேர் வந்து மருத்துவ குணம் உடையது. பொதுவா இந்த எழுத்தாணி பூண்டு பார்த்தீங்கன்னா இது குறுஞ்செடி வகையை சார்ந்தது. தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலுமே அதிகளவு காணப்படக்கூடியதுதான். பொதுவா நீர்நிலை அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில எளிதா வளரக்கூடிய தன்மை இந்த எழுத்தாணி பூண்டுக்கு இருக்கு. இந்த எழுத்தாணி பூண்டோட இலைகளை வந்து அஞ்சுல இருந்து பத்து கிராம் எடுத்து அரைச்சு கொஞ்சம் தாராளமா சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அதாவது காலை மாலை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா குடல் வெப்பு நீங்கி புண் ஆறும். சீதபேதி இருந்ததுன்னா குணமாகும். நாள்பட்ட சீதபேதியை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த எழுத்தாணி பூண்டுக்கு இருக்கு. நல்லெண்ணெய் கலந்து பதமா நல்லா காய்ச்சி உடல்ல தடவி வந்து அரை மணி நேரம் கழிச்சு காலை நேரத்துல குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க உடல்ல இருக்கக்கூடிய சொறி சிரங்கு குணமாகுது. இந்த எழுத்தாணி பூண்டோட வேரை, அதாவது ஐந்து கிராம் வேரை பாலில் அரைச்சு கலக்கி வடிகட்டி காலை மாலை ரெண்டு நேரம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா பெண்களுக்குள்ள மார்பக வளர்ச்சி குறைவா இருந்தது அப்படின்னா அந்த மார்பக வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த எழுத்தாணி பூண்டுக்கு இருக்கு. இந்த எழுத்தாணி பூண்டு வந்து மார்பக வளர்ச்சியில பெரும் பங்கு வகிக்கிறத தற்போதுள்ள அறிவியலாளர்களும் ஒத்துக்கொள்றாங்க. மேலும் இந்த எழுத்தாணி பூண்டு பார்த்தீங்கன்னா கரப்பான், பரு, பிளவை போன்ற தோல் சம்பந்தமான எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த எழுத்தாணி பூண்டுக்கு இருக்கு. இந்த எழுத்தாணி பூண்டினுடைய பிறப்பிடம் பார்த்தா சவுத் ஏசியா அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.